பூமி தான் அம்மாவோட பரதநாட்டிய ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரத்சந்திரா அங்கே வராரு. என்னம்மா பார்த்துட்டியா? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் இந்த ரூமுக்கு வரேன். அவளோட திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய நினைவுகள்லேருந்து என்னால் மீளவே முடிய மாட்டேங்குது. அதனால தான் அவளோட திங்ஸ் எல்லாமே இந்த ரூமில் பூட்டி வச்சிருக்கேன். இத்தனை நாள் வராத ஷோபா நேற்று நைட்டு என்னோட கனவுல என் கூட பேசணும், என் குழந்தை உயிரோடு இருக்குன்றதை சொல்றதுக்காக வந்தாமா. ஒரு பக்கம் என் குழந்தை உயிரோடு இருக்குன்னு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு பக்கம் அதை நம்புறதா வேணாமான்னு தெரியல. ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க? அதுவாமா, அந்த ஃபேக்ட்ரி ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும்போது நிறைய மாச கர்ப்பிணியா இருந்தா ஷோபா. அதுலேயே ஷோபாவோடையே சேர்ந்து குழந்தையும் இறந்து போயிட்டா. இப்போ ஷோபா வந்து நம்ம குழந்தை உயிரோட இருக்குன்னு சொல்றதை நான் எப்படிமா நம்புறது? எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் ஒரு தாய்க்கு வந்தாலும் அந்த தாய் தான் குழந்தைய சாக விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அம்மாவும் தான் குழந்தை எப்படி இருந்தாலும் காப்பாத்திருப்பாங்க இல்ல அங்கிள் அப்படின்னு சொல்ல, நிஜத்துல இருக்கிற பொருளையே நான் நம்ப மாட்டேம்மா. அப்படி இருக்கும்போது உயிரோடு இல்லாத ஷோபா வந்து சொல்லும்போது எப்படிமா நான் அதை நம்புவேன் அப்படின்னு சொல்ல, இதுக்காக தான் நான் உங்ககிட்ட நேரடியா வந்து நான் தான் உங்க பொண்ணு அப்படின்னு சொல்லல. குழந்தை உயிரோட தான் இருக்கு அப்படின்றதே நம்ப முடியாத உங்களுக்கு நான் தான் உங்க பொண்ணுன்னு சொன்னா நம்பிடவா போறீங்க? இதனால தான் நான் மௌனமா இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க பூமி. இதோ இந்த பென்டிரைவு தான் அவளுடைய கடைசி ஞாபகமாக நான் வச்சிருக்கேன். இந்த பென்டிரைவில் தான் அவள் நிறைமாச கர்ப்பிணியாக இருக்கும்போது ஆடின பரதநாட்டியம் டான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல பூமிக்கு கொள்ள சந்தோஷம். எப்படியாவது அதை நம்ம பார்த்துடணும் அப்படின்ட்டு. சரிம்மா நீ பார்த்துட்டு வா அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாரு சரத்சந்திரா. தான் எதுவுமே சொல்லாமல் வீட்டை விட்டு வந்துட்டுது. அப்போ தான் பூமிக்கு ஞாபகம் வந்து ஃபோனை எடுத்து சாரதா ஆண்டிக்கு சொல்லிடலாம், அப்போ தான் அவங்க டென்ஷன் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு ஃபோனை எடுத்து ஃபோனை பண்ணுறா. அந்த நேரம் பூரி எடுக்கிறா. பூரி ஆன்ட்டியை கூப்பிட, ஆன்ட்டிக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு பூமி சொல்ல, அதெல்லாம் பேச முடியாது, நாங்கள்லாம் டென்ஷனாக இருக்கோம், நீ அப்புறம் பேசு அப்படின்னு சொல்ல, ஏய் டென்ஷனா, என்ன டென்ஷன், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, ஆமாம் பெரிய பிரச்சனை தான், எங்கள் அண்ணாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர டென்ஷன் ஆயிடுது பூமிக்கு. பொண்ணு பார்க்கவா? ஏய் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, எங்கள் அண்ணா கிட்டே சொல்லலை, உங்ககிட்ட நாங்கள் ஏன் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்ல, ஏய் அதுக்காக பிளான்லாம் நான் நிறைய பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? பிளானா, என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை பொண்ணு பார்க்க வந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா நீ ஃபோனவே நான் வரேன் அப்படின்னு கிடுகிடுன்னு ஓடி வரா. ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது நட்சத்ராவும் இந்துவும் எப்படியாவது பூமியை அவமானப்படுத்தணுன்ற ஒரு பிளான்ல மேலே ஏறி வரும்போது எக்ஸ்பிரஸ் வேகத்தில் கீழே இறங்கி வந்த பூமி அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு சீக்கிரம் இறங்கி ஓடி வரா. அந்த நேரம் சரி வந்து, ஏ பூமி எப்போ டான்ஸ் சொல்லித்தர போற அப்படின்னு கேட்க, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறா. பொண்ணு வீட்டில் என்ன ஒரே இடத்துல மாப்பிள்ளை உட்காந்துருக்காரு, எந்திரிச்சு நடக்க மாட்டாரா அப்படின்னு கேட்க ககனுக்கு ரொம்ப கோவம் வந்து, இதான் நடக்கிறேன், கால்லாம் நல்லா தான் இருக்கு, கால் கையெல்லாம் நல்லா இருக்கு, பார்த்துக்கிட்டீங்களா, இதை பேசுகிறேன், வாய் நல்லா தான் பேசுகிறேன், அதுவும் பார்த்துக்கிட்டீங்களா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னு கோவமாக கேட்க, பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணுன்றதுக்காக பூமியும் அந்த பொண்ணும் தனியாக பேசுறதுக்கு போகிறாங்க. அந்த நேரம் ஓடி வந்த பூமி எங்கே ககனை காணோன்னு கேட்க பூரி கிட்ட மேலே பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல உடனே மேலே போகிறா. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கறதுக்கு போகும்போது ககன் நீ ஏன் வந்த, நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்ல அப்படின்னு கேட்க, துணி காஞ்சிட்டு இருக்கு அதை எடுத்துகிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலிருந்து வீட்டு லேண்ட்லைனுக்கு ஃபோனை பண்ணிட்டு மொபைலை அங்கேயே போட்டுட்டு ஓடி வரா கீழே. ஃபோன் ரிங் ஆகிறத பூரி எடுக்க போகும்போது, ஏ இரு எனக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, உனக்காக தான் வந்திருக்குன்னு எப்படி தெரியும், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறேன்னு சொன்னாங்க அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்கிறா. அவங்க பேசுறத ஒட்டு கேட்குறா. ககன் சொல்கிறாரு, கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் அம்மாக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டு அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்ல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் அம்மாவை நான் பூ போல பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல ககன் ஓகே சொல்கிறாரு. கீழே இறங்கி வந்து எல்லாருக்கும் ஓகே சொன்ன உடனே பூமிக்கு இதயமே நின்றுட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் ஆக்ரோஷமாக கத்துறா, நீங்கள் ஓகே சொன்னால் போதுமா, ஆன்ட்டி ஏதாவது அவங்கள பார்த்து கேட்கணும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஏய் மாப்பிள்ளையே ஓகே சொல்லிட்டாரா, அப்புறம் நீ என்னடி அப்படி பொண்ணோட அம்மா கேட்க, ஆன்ட்டிக்கு பதிலாக நானே கேட்குறேன், சரி ஆன்ட்டிக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவேன், இல்லை இல்லை வீட்டில் தான் பார்த்துக்கணுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பூமி கேட்க, ஆ வேலைக்காரியை வச்சுப்பேன், ஆன்ட்டியால் நடக்கவே முடியாத லெவலுக்கு போயிடுச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, நான் ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல ககனுக்கு தூக்கி வாரி போடுது. பூமி ககனை பார்த்து கேட்குறா, இப்போ சொல்வீங்களா ஓகேன்னு, நான் பார்த்துக்கிறேன்னு எங்கேயாச்சும் வந்துச்சா பார்த்தியா, இதுதான் நீங்கள் செலக்ட் பண்ண லட்சணமா அப்படின்னு பூமி கேட்க, ககன் அவங்கள பார்த்து வேண்டாம், இந்த மாதிரி பொண்ணு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியில் அனுப்பிடுறாரு. அப்பாடா, இந்த வளர்ந்த கெட்டவனோட வாயிலிருந்து வேணான்னு சொல்ல வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ போராட வேண்டியது இருக்குடாப்பா அப்படின்னு பெருமூச்சு விடுறா அந்த பூமி. நம்ம மனசுல இருக்கிற ஆசையை இந்த வளர்ந்து கெட்டவனுக்கு சொல்றதுக்குள்ளேயே ஆண்டி இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு பயப்படுறா பூமி.